கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய்.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து சிவகுமார், என் சிவகுமார். நான் வந்து இந்த திண்டுக்கல்ல பிறந்தேன். நான் வந்து நீண்ட நாட்களாக வந்து இந்தியாவிலே இல்லை, வெளிநாட்டில் இருந்துட்டேன். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நான் அங்கேருந்து இங்கே வந்து செட்டில் ஆகணும்னு நினைக்கும் போது நான் வந்து முதல் முதலே நான் நினைச்சது வந்து என்ன அப்படின்னாக்கா, மூதேவிக்கு ஒரு கோயில் கட்டணுங்கிறது தான் என்னுடைய மனதில் இருந்த அபிப்பிராயம். அந்த வேலைகளை நான் தொடங்கலாம்னு நான் முடிவு பண்ணி அதுக்கான களத்தில் நான் இறங்கிக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய மாப்பிள்ளை திரு சத்தியமூர்த்தி, அதாவது வந்து என்னுடைய பெரியப்பாவுடைய பேரன். என்னுடைய பெரியப்பா யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு பேர் வந்து சாதனை செம்மல் எம்டி சுப்பிரமணிய பிள்ளைன்னு பேர். அவரை எல்லாரும் சுருக்கமாக எம்டிஎஸ்னு கூப்பிடுவாங்க. அவருடைய அக்கா பேரன் தான் நான். திருப்பி இங்கே வரும்போது அவர் இல்லை. அவருக்கு வந்து 6 பெண் குழந்தைகள். அவருக்கு ஆம்பளை பிள்ளை இல்லைங்கிறனால அவர் வந்து ஒரு ஆண் யானையை வாங்கி அதை வந்து தன்னுடைய குழந்தையாவே அவர் பாவிச்சு அதுக்கு தமிழ் செல்வன்னு பேர் வச்சு அவர் வந்து அந்த யானையை வந்து வளர்த்துக்கிட்டு வந்தார். அந்த தமிழ் செல்வன் அப்படின்னு எங்க பெரியப்பா பேர் வச்சதனுடைய பாதிப்பு தான் எனக்கு பிறந்த பொண்ணுக்கு நான் தமிழ் காவியான்னு பேர் வச்சேன். அதனால வந்து அந்த தமிழ் மேல உள்ள ஈடுபாடு அப்படிங்கிறது வந்து எங்க குடும்பத்துல இயற்கையாவே இருக்குது அப்படிங்கிறதும் இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்பேற்பட்ட அந்த தமிழ் செல்வன் வந்து 2003 வந்து வயது முதிர்வு மற்றும் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால வந்து அது மரணம் அடையுது. இப்ப நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்கிற இந்த இடத்துல இருக்கக்கூடிய இன்னொரு கோவில் ஒன்று எங்க பெரியப்பா காலத்துல வந்து அது அவருடைய மேற்பார்வையில இந்த ஊர் மக்களுக்காக கட்டி கொடுக்கப்பட்டது. அது ஒரு கருப்பணசாமி கோயில். அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே வந்து இந்த யானையை புதைக்கிறாங்க. அது புதைச்சி 2003க்கு அப்புறம் அதை யாரும் எடுத்து நிறுவுறதுக்கோ இல்லை எதுக்குமோ ஆள் இல்லை. அதை பத்தி யாருக்கும் எங்களுக்கு ஞாபகமும் இல்லை. அதை பத்தி நம்ம வந்து என்னுடைய ஐடியாவில் கூட அதெல்லாம் வரல. ஏன்னா நான் நினைச்சுக்கிட்டு இருந்தது வேற ஒரு கோயில். அப்போ ஒரு நாள் வந்து என் மாப்பிள்ளைகிட்ட பேசும்போது என் மாப்பிள்ளை சொல்றாரு, மாமா அது ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணணும்னு சொல்றாரு. அது ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது வந்து நம்ம வந்து சரி அதுக்கான நம்ம ஏற்பாடை நம்ம செய்யலாம், அந்த கோயிலை நம்ம எடுத்து கட்டலாம்னு சொல்லி நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்படி ஆரம்பிக்கும் போது வந்து இந்த கோவிலுக்கு வந்து இது ஒரு சமாதி கோயிலாக வேற இருக்கு. இது ஒரு சமாதி கோயிலாக வேற இருக்கு. அதனால வந்து ரெண்டாவது வந்து யானையை புதைச்ச இடங்கிறனால இந்த இடத்துல நம்ம ஒரு விநாயகருக்கு ஒரு கோயில் கட்டுவோம் அப்படின்னு முடிவாகுது. முடிவாயிடுச்சு. ஆனா எப்படிப்பட்ட ஒரு சிலையை வைக்க போறோம், என்ன செய்ய போறோம்லாம் தெரியாது. அப்ப நான் வந்து நானு எங்க அண்ணன் சேகரன்.
என்னன்னு எங்க பெரியப்பாவுடைய பையன், மூத்த பையன், அவர் பையன், அவர் நான் மருதவீர் அண்ணன்கிறவர் எங்க பெரியப்பாவுடைய தம்பி மகன். அப்படி நாங்கள் எல்லாருமா சேர்ந்து, சுதாகரன் அப்படின்னு எங்க மாமா, நாங்கள் எல்லாருமா சேர்ந்து கலந்துக்கிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணலாம், என்ன மாதிரியான விநாயகரை நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அது ஒரு விநாயகர் கோயிலாகவும் இருக்கணும், அதே சமயம் ஒரு சமாதி கோயிலாக இருக்கணும். சமாதி கோயில்னா பொதுவாக லிங்கம் இருக்கும். அதனால வந்து இந்த இடத்துல வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும்னு முடிவு பண்ணி நாங்கள் வந்து அதுக்கு செயல்படுறோம். அப்படி செயல்படும் போது வந்து விநாயகர் வந்து சமாதி கோவிலில் இருக்கக்கூடிய அங்கே சிவலிங்கத்தை வச்சு அவருக்கு வந்து அவர் வந்து அர்ச்சனைகளோ அவரே வந்து அவரை வேண்டி வர்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நற்கருணை வழங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த முடிவில் நம்ம இந்த கோயிலை அப்படியே அமைக்கிறோம். இப்போ இந்த கோயிலுடைய அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கர்ம வினைகளை தீர்ப்பது வந்து கணபதி அப்படிங்கிற ஒரு ஸ்தாபிதம் இந்த இடத்துல இருக்கு. அதனுடைய வடிவமைப்பாக வந்து இந்த விநாயகர் சிலையை வந்து நம்ம வடிவமைச்சிருக்கோம். ரெண்டாவது, உலகத்திலேயே ஆண் யானையை புதைச்ச இடத்துல கட்டப்படுற முதல் விநாயகர் கோவிலுங்கிறது இதுதான். அப்படிங்கிறனால இந்த இடத்துல வந்து இப்போ அந்த அமைப்பு வந்து விநாயகர் வந்து சிவனை வேண்டுற அமைப்பாக இருக்கும். உங்களுடைய இதில் இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, இங்கே வந்து காலையில் 7 to 9, ஒரு நாள் சாயந்தரம் 7 to 8, அந்த ரெண்டு நேரத்துலேயே வந்து யார் வந்தாலும் மூலவர் தரிசனம்னு ஒன்று கொடுக்குறோம். அவங்களே நேரடியாக மூலஸ்தானத்துக்கு போய் விநாயகர் கையில் இருக்கிற சங்கில பாலை ஊற்றி அவங்களே அந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அவங்களுடைய கர்ம வினைகளை அவங்க தான் தீர்க்க முடியும். அது யாருடைய கர்ம வினையும் வேற ஒருத்தர் தீர்க்க முடியாது, அவங்க தான் தீர்க்க முடியுங்கிற ஒரு ஐதீகத்தை மனசுல வச்சு அவங்க அவங்களுடைய கர்ம வினையை தீர்க்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு செல்வ விக்னேஸ்வரனுடைய கோயில் இது. விக்னம் அப்படின்னா கணபதி, விக்னம் அப்படிங்கிறது கணபதியை குறிக்கும். ஈஸ்வரன்கிறது வந்து சிவனை குறிக்கும். விக்ன ஈஸ்வரரா இங்கே அவர் அமர்ந்திருக்கனால விக்னேஸ்வரர், செல்வ விக்னேஸ்வரர். அவர் தமிழ் செல்வனா இருந்ததுனால செல்வ விக்னேஸ்வரர் அப்படின்னு இவருக்கு வந்து நாமகரணம் சூட்டப்பட்டிருக்கு. அதனால வந்து இதுல இந்த கோவில் நாங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து எத்தனையோ விதமான பிரச்சனைகள், இது ஒன்றும் அவ்வளோ ஈஸியாலாம் நடந்துடல. ஆனால் அந்த தெய்வத்தினுடைய அருள் எங்களுக்கு பரிபூர்ணமாக இருந்தனால, அந்த ஜீவனுடைய அருள், அந்த ஆத்மாவுடைய அருள் பரிபூர்ணமாக எங்கள் கூட இருந்ததுனால இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து இதை வந்து அமைக்க முடிஞ்சது அப்படின்னு நாங்கள் முழுசா நம்பி இப்போ ஆலயம் முழுவதும் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் வரைக்கும் வந்திருக்கு. இது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து இந்த யாகசாலை கும்பாபிஷேகங்கள் நேற்று உள்ள யாகசாலை வந்து 2 நாளாக நடந்திருக்கு. வந்து கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி, நவம்பர் மாதம் 20ஆம் தேதி இந்த கும்பாபிஷேகம்ங்கிறது குறிக்கப்பட்டிருக்கு.
18, 19, 2 நாளாக வந்து இந்த கும்பாபிஷேக ஏற்பாடுகள் மிக சிறப்பாக நடந்து இது வரைக்கும் இரண்டாம் கால யாக பூஜை வந்து முடிஞ்சிருக்கு. இனி மூன்றாம் கால யாக பூஜை வந்து அதோட வந்து சிலையை பிரதிஷ்டை பண்றது அப்படிங்கிறது, கண் திறக்கிறது அப்படிங்கிற நிகழ்வுகளும் இன்னைக்கு, அதாவது 19/11/2024 செவ்வாய்க்கிழமையான இன்றைக்கு வந்து அது வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அந்த நிகழ்வுகளையும் அந்த யாகசாலையும் தான் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நாளைக்கு காலையில வந்து கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெறதுக்கு இறைவனை நாங்கள் எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். இப்பேற்பட்ட சிறப்புடைய அந்த கோவில்ல நீங்க அனைவரும் வந்து கலந்துக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கர்ம வினைகளை அந்த செல்வ விக்னேஸ்வரனுடைய கைகளிலே விட்டுவிட்டு அந்த சிவனிடம் அதை சேர்த்து அவனுடைய நல்லாசையும் அருளையும் பெறுமாறு அனைவரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
MD Subramaniya பிள்ளை அவர் வந்து கோட்டை முனீஸ்வரன் கோயில் ஒரு கட்டினாரு. அந்த கோயிலுக்காக தமிழ் செல்வன் ஒரு ஆண் யானை வாங்கினாரு. அந்த ஆண் யானையை நாங்கள் கோயிலுக்கு மற்ற கோயிலுக்கும் பராமரிச்சுட்டு வந்தோம். எல்லா விசேஷங்களுக்கும் அந்த யானை தான் முன்னாடி நின்று நடத்தும். அதை நாங்கள் ஒரு மரியாதையாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது திடீர்னு அந்த யானை உடல்நலம் சரியில்லாமல் இறந்துருச்சு. அது வந்து நாங்கள் இங்கே வத்தலகுண்டு ரோட்டில் இங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்கோம். இந்த கோயில் முனியப்பன் கோயிலும் கட்டினது, கருப்பணசாமி கோயில் கட்டினது தாத்தா தான். யானை அது பக்கத்தில் அடக்கம் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த அடக்கம் பண்ண இடத்துல முதல் முதலா ஒரு விநாயகர் கோயில், எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவில இருக்கான்னு தெரியல, இந்தியாவில இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அது இப்போ கட்டியிருக்கோம். நீங்கெல்லாம் சேர்ந்து பொதுமக்களும் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து நல்லபடியா இந்த கும்பாபிஷேகம் நடத்தி வரணும். நன்றி.
திண்டுக்கல் பைபாஸ், வத்தலகுண்டு பைபாஸ் ரோட்ல வந்து யானை புதைச்ச இடத்துல கோயில் கட்டுறதா வந்து சொல்லி எனக்கு நான் கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்ட உடனே நான் வந்து நான் இருக்கிற ஊர் வந்து தேனி மாவட்டத்தில் இருக்கிற கம்பம் பள்ளத்தாக்குல உள்ள சுருளிப்பட்டிங்கிற கிராமத்துல இருந்து நான் வந்தேன். இதை கேள்விப்பட்ட உடனே நான் வந்தேன். நேற்று நைட்டே வந்துட்டேன். வந்து பார்க்கும்போது என்னன்னா, இங்க வந்து பயங்கரமான ஒரு இங்க ஒரு கோயில், அதாவது யானை இறந்த இடத்துல ஒரு கோயிலை வந்து வைக்கிறாங்க, கோயில் வைக்கிறாங்க. அந்த கோயில் என்ன சாமி என்னன்னா விநாயகர். விநாயகர் வந்து எப்படி வச்சு அந்த சிலை எப்படி இருக்குன்னா, நீங்க சொல்ற அந்த பாவத்தை வந்து அவர் சிவன் கிட்ட வந்து டைரக்டா வந்து அவர் இது பண்ற மாதிரி பண்ணி சிலையை வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. இது வந்து எங்கேயுமே இது முடிய எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு கோயில், இந்த மாதிரி இருக்கிற கோயில் நான் எங்கேயுமே நான் இந்த இந்தியாவில் நான் பார்த்ததே இல்லை. இதான் முதல் முதல் முறை அதை கேள்விப்படுறேன். நான் வந்து இங்கே வந்து பார்க்கறதுக்காக நான் வந்திருக்கேன். நாளை காலையில் கும்பாபிஷேகம் நடக்கும் போது உண்மையிலே இது நான் நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலா வருங்கிறது என்னோட நம்பிக்கை.
தமிழ்ச்செல்வன் ஆனன்றது வந்து சில நேரம் உடம்பு சரியில்லை, சில ஆனது.
அது உடம்பு சரியில்லை இருக்கக்குள்ள ஒரு 6 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தோம். சரிப்பட்ட இறந்து போச்சு. வத்தலகுண்டு கோட்டை மாரியம்மன் கோயில்கிட்ட வந்து அதை அடக்கம் பண்ணோம். அடக்கம் பண்ணி அங்கேயே விநாயகர் கோயில் கட்டி இப்போ கும்பாபிஷேகம் வச்சுருக்கோம். அதனால வந்து ஊர் பொதுமக்களும் மற்ற அனைவரும் நண்பர்களும் வந்து அந்த கும்பாபிஷேகத்துக்கு கலந்து கேட்டுக்கொள்கிறேன்.
எங்கள் கல்யாணத்தை டயத்துலலாம் ஒரு குழந்தை மாதிரி இப்படி நின்றுட்டு இருந்துச்சு. நல்லா இருந்த யானை எப்படியோ அதில் காலில் ஏதோ அடிபட்டு இருந்திருக்கும் போல இருக்கு. உடல்நிலை சரியில்லாமல் ஒரு 2 வருஷம் அளவுக்கு ரொம்ப சிரமப்பட்டது. அப்புறம் அப்படியே மலைக்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய பத்திரகாளியம்மன் கோயிலில் இருந்த மணிக்கு அதனோட உயிர் பிரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த யானையை கொண்டு வந்து இந்த இடத்துல இங்கே தான் அடக்கம் பண்ணோம். அது 21 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ தம்பி வெளிநாட்டிலேருந்து வந்த உடனே இந்த இடம் இப்படி இருக்கக்கூடாது, ஒரு கோயிலை கட்டினா ஒரு ஆண் யானை புதைச்ச இடத்துல ஒரு கோயில் கட்டுறதுங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, அப்புறம் நான் தம்பி எல்லாம் சேர்ந்து இதை முயற்சி எடுத்து கட்டணும். இன்றைக்கி ஒரு சிறப்பான கோயில் அமைஞ்சிருக்கு. எல்லாரும் வரக்கூடிய வழிபாடு தலமாகவும் அமைஞ்சிருக்கு. ஐயப்ப பக்தர்களுக்கு போகும்போது இந்த இடத்துல பார்த்து தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு கன்னி மூல கணபதியாக கிடச்சிருக்காரு.
திண்டுக்கல்ல யானை வளர்த்த ஒரே நபர் அவங்க தான். அதனால திண்டுக்கல்ல யானை வளர்த்த வானம்பாடின்னு கூட அவருக்கு பேர் இருக்கு. அவர் வந்து ரொம்ப குட்டியா வளர்த்துட்டு வந்த யானை காலப்போக்கில் வந்து குடும்பத்தில் ஒருத்தராக இருந்து ஆறு வயசுல வந்து வாங்கிட்டு வந்த யானை காலப்போக்கில் குடும்பத்தில் ஒருத்தராக இருந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தது. அது வந்து அசாதாரண சூழலில் காலில் நோய்வாய்ப்பட்டு காலமாயிருது. அதை இந்த வத்தலக்குண்டு பைபாஸ் ரோட்டில் அடக்கம் பண்ண மாமா முயற்சி பண்ணாங்க. சாதனை செம்மல் MD Subramaniam இந்த இடத்துல வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணி அடக்கம் பண்ணாங்க. அது பல காலமாக சும்மா இருந்து இப்போ அந்த தமிழ்ச்செல்வனுடைய ஆத்மாவால் இந்த இடத்துல ஒரு விநாயகர் கோயில் ஏற்படுத்தப்பட்டு நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்குது. இந்த விநாயகர் கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று, உலகத்தில் இல்லாத ஒன்று. சிவபெருமானுக்கு முழு முதற் கடவுளான விநாயகர் அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இங்கே இருக்குது. நம்மளுடைய கர்ம வினைகள் தீர விநாயகரை வழிபட்டு உலக மக்கள் அனைவரும் ஊர் மக்கள் அனைவரும் நன்மையடைய மனப்பூர்வமாக கேட்டுக்கிறேன். வணக்கம்.
மாமனார் ஒரு யானை வளர்த்தாங்க. 5 வயசாக இருக்கும்போதே அந்த யானையை வளர்த்தோம். ஒரு குடம் கொஞ்சம் காலில் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால அது இறந்து போனது. ஆண் யானை, அது பேர் தமிழ்ச்செல்வன். அந்த யானையை வத்தலக்குண்டு ரோடு பைபாஸில் சால சந்தன கருப்பணசாமி கோயில் அருகில் புதைச்சது. அந்த யானை புதைச்ச இடத்துலையே இப்போ கோயில் கட்ட எங்கள் வீட்டு ஆளுங்க அனைவரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து இந்த யானையை இங்கே புதைச்ச இடத்துலையே யானை கும்பாபிஷேகம் வைக்கணும்னு ஆசைப்பட்டோம். அது இந்த தருணத்தில் எல்லாம் ஒன்று கூடி வந்து அது சுபமாக முடிஞ்சது. நாளை கும்பாபிஷேகம் ஆரம்பம். எல்லாரும் அனைவரும் வந்து கலந்து கொண்டு செல்வ விக்னேஸ்வரர் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு வணக்கம். நன்றி, வணக்கம்.
எங்கள் சித்தி கல்யாணத்தப்போ திண்டுக்கல்ல வந்து தமிழ்ச்செல்வன் யானை வந்து வளர்ந்துட்டு வந்துச்சு. எங்கள் தாத்தாலாம் வளர்த்துட்டு வந்தாங்க. அந்த யானை வந்து கொஞ்ச நாளில் வந்து காலில் புண்ணாகி உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. அப்போ வந்து இறந்ததுனால அந்த யானையை வந்து வத்தலக்குண்டு பைபாஸில் கருப்பண்ணசாமி கோயில் பக்கத்தில் வந்து புதைத்தது 20 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த இடத்துல வந்து இப்போ தான் கோயில் கட்டுறதுக்கான வாய்ப்பு அமைந்துள்ளது. அது கட்டியாச்சுங்க. 20ஆம் தேதி 11ஆவது மாதம் வந்து நாளைக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்குது. அனைவரும் வந்து கலந்து கொண்டு அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
யானையை நான் பார்த்ததில்ல. ஆனால் இங்கே வந்து அந்த யானைக்கு வந்து காலில் அடிபட்டு உடம்பு சரியாமல் போய் இறந்து போயிடுச்சு. அப்புறம் வத்தலகுண்டு ரோடு பைபாஸில் புதச்சி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல நாங்கள் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறோம். நாளைக்கு வந்து எல்லாரும் கலந்து கொண்டு தமிழ்ச்செல்வன் அருள் பெறுக, அருள் பெறுக. நன்றி.
திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோவிலில் தமிழ்ச்செல்வன் என்ற ஆண் யானை MDS Subramaniya Pillai அவர்களால் வளர்க்கப்பட்டு பக்தர்களுக்கு ஆசை வழங்கிய தமிழ்ச்செல்வன் என்ற யானை திண்டுக்கல் வத்தலக்குண்டு பைபாஸில் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் செல்வ விக்னேஸ்வரர் என்ற திருக்கோயிலை நிறுவி பக்தர்களுக்கு அருளாசை வழங்கிடவும் நாளை புதன்கிழமை 20ஆம் தேதி மகா கும்பாபிஷேக விழா, அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற உள்ளது. யானை அடக்கம் செய்த இடத்தில் செல்வ விக்னேஸ்வரர் திருக்கோயில் அமைத்து பக்தர்களுக்கு அருளாசை வழங்கிட பக்த கோடி பெருமக்களும் பெரியோர்களும் ஆன்மீக பெரியோர்களும் அமைச்சர் பெருமக்களும் திரையுலக முக்கியஸ்தர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் மாமன்ற உறுப்பினர்களும் மற்றும் இந்த ஏரியாவில் இருக்கின்ற பொதுமக்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்று செல்வ விக்னேஸ்வரர் ஆலயத்தை சீரும் சிறப்புமாக நடத்திட வேண்டுகிறோம்.
கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய்.